இந்த தமிழ்நாடு நாள் நாம் தமிழர் கட்சி வருகைக்கு பிறகு சட்டமாக்கப்பட்டு விட்டது. அது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் மாற்றிவிட முடியாது. ஏனென்றால் நாம் நன்றி உடையவர்கள். தெற்கெல்லை போராட்டத்திலும் வடக்கெல்லை போராட்டத்திலும் தங்கள் இன்னுயிரை ஈந்து தங்கள் வாழ்க்கையை இந்த இனத்திற்காகவும் தமிழ் மாநிலத்திற்காகவும் ஒப்படைத்த அந்த வீர மறவர்களை நாம் என்றைக்கும் மறவோம். நாம் நன்றி உடையவர்கள், அவர்கள் நன்றிக்குரியவர்கள். மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களே, மார்ச் 1ஆம் தேதியை தானே நீங்கள் பிறந்த நாளாக கொண்டாடுகிறீர்கள். அது உங்கள் பிறந்த நாளா அல்லது உங்களுக்கு பெயர் வைக்கப்பட்ட நாளா? அவர் பெயர் வைக்கப்பட்ட நாளா என்று அவரால் சொல்ல முடியாது. ஏனென்றால் அதிலும் பல குழப்பங்கள், பல கதைகள் இருக்கிறது. ஐயா அவரின் பெயரையும் அண்ணாதுரை அவர்கள் பெயரிலே பின்னால் இருக்கிற துறையையும் சேர்த்து ஐயாதுரை என்று நான் பெயர் வைத்தேன் என்று ஒரு கதை. அப்படி என்றால் அது ராமதுரை என்றோ அல்ல ராமண்ணா என்றோ தான் வைத்திருக்க வேண்டும், அது வேறு. பிறகு நான் ஸ்டாலின், புரட்சியாளர் ஸ்டாலின் அவர்களின் பெயரை தான் என் மகனுக்கு வைத்தேன் என்று ஒரு கதை. அதனால் அது பெயர் வைத்த நாளா அது பிறந்த நாளா என்பதை கூட அவரால் சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர் ஏற்கனவே பாவம் வைகை புயல் சொல்வது போல கொள் நெல் முதல் நிலையமா நெல் கொள்முதல் நிலையமா, அது வந்து நெல் கொள்முதல் நிலையம் என்றெல்லாம் குழம்பி போயிருக்கிறார். நான் வேறு, நான் டெல்டாக்காரன் என்று வேறே சொல்லிக் கொள்கிறார் பாவம். அதனால அவரால் அதெல்லாம் தெளிவாக சொல்லிட முடியாது. இவர்கள் போடுவதெல்லாம் சட்டம் அல்ல. 2010 மே 18க்கு பிறகு தமிழ்நாட்டிலே நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் seeman அவர்களும் போடுவதுதான் சட்டம். எனவே நாம் தமிழர் நடத்துவதுதான் தமிழ்நாடு நாள். அதை இனி எவனாலும் மாற்ற முடியாது, எவனாலும் மாற்ற முடியாது. யார் அந்த சார் என்பதே இன்னும் இங்க பிரச்சனை முடிவு வரல. யார் அந்த சார்னே தெரியல. அது அடுத்தது இன்னொரு சார், இன்னொரு சார் கொண்டு வரோம், அது என்னங்க சார் என்று ஒரு குழப்பம். அது எல்லாருமே ரொம்ப மிதவாதமாக சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்று ரொம்ப மென்மையாக மொழிபெயர்த்து சொல்கிறார்கள். அது உண்மையிலேயே அது சிறப்பு தீவிர திருத்தம் என்று தான் சொல்ல வேண்டும். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்கிறார்கள். அதில் போலி வாக்காளர்கள், அயல்நாட்டு வாக்காளர்கள் அதெல்லாம் மாற்றுவது அது அவர்களுடைய கடமை, தேர்தல் ஆணையத்தின் கடமை, இந்திய அரசின் கடமை. 2004க்கு பிறகு செய்ய வேலை நாங்கள் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள், பரவாயில்லை. அண்ணன் சொன்னது போல பீகாரில் நீக்கப்பட்டவனெல்லாம் திரும்பி இங்கே வந்து வாக்காளராக மாற்றப்பட்டு விட்டான். தமிழ்நாட்டின் ஆட்சியை எங்கிருந்தோ வந்த பீகாரியோ அஸ்ஸாமியோ வடமாநிலத்தை சேர்ந்தவனோ தீர்மானிப்பதற்கு தமிழர்கள் அனுமதித்து விடுவார்களா? தமிழர்கள் ஆகப்பெரிய ஜனநாயகவாதிகள். ஆனாலும் அவர்கள் ரத்தத்திலே போர் வீரம் குடிகொண்டுள்ளது. அதற்கான நாள் தான் இந்த நவம்பர் 1ஆம் நாள். அதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் மரியாதைக்குரிய இந்திய பிரதமர் அவர்களே.
இந்திய பிரதமர் தான் பிரதமர் என்பதை மறந்துவிட்டு தன்னுடைய பழைய தொழிலிலே ஒரு தேநீர் விற்பவர் பிரதமராவது மிக பெருமைக்குரியதான் நமது நாம் ஏற்கிறோம், வரவேற்கிறோம். ஆனால் நான் பிரதமர் என்பதை மறந்துவிட்டு நான் ஒரு தரகன் என்பது நிலையிலேயே, நான் ஒரு தேநீர் கடைக்காரன் என்பது போலவே தேநீர் கடை வாசலிலே பேசுகின்ற அந்த அரசியலை நாளிதழிலே படித்துவிட்டு பிதற்றி திரிகின்ற அந்த அரசியலை நீங்கள் பீகாரிலே தேர்தல் அரசியலுக்காக பேசுகிறீர்கள் நரேந்திர மோடி அவர்களே. அதை நாங்கள் தமிழர்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். இங்கே வரும்போது அமாரே பியாரே மித்ரோ ஆ வணக்கம் என்றெல்லாம் தமிழ் தான் சிறந்தது என்று பேசுகிற நீங்கள் பீகாரிலே போனால் தமிழர்கள் அங்கே பீகாரிகளை துன்புறுத்துகிறார்கள் என்று ஒரு அயோக்கியத்தனமான அரசியலை செய்கிறீர்கள். அதற்காக தான் இந்த சாரா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனா. அசாமுக்கு போனால் அங்கே எப்படி ஒரு தமிழன் அசாமை ஆளலாம் என்று நீங்கள் கேட்கிறீர்கள். உங்கள் அமித்ஷா கேட்டார், பூரி ஜெகநாதர் கோயிலின் சாவியை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள் தமிழர்கள் என்று பழி சுமத்துறீர்கள். இங்கே எங்களை விட தமிழர்களை விட வந்து வாழ்கின்ற வட இந்தியர்களும் மந்தியாரிகளும் தான் இங்கே நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் வந்தேரி என்ற சொல்லை சொல்லக்கூடாது என்று எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். ஆனாலும் வந்தேரி என்று தவறான வார்த்தை எல்லாம் வந்து வாழ்பவர்கள் எல்லாம் வந்து ஏறியவர்கள் தானே. அப்படித்தானே இங்கே தமிழ்நாட்டிலே திருத்தணியிலே நான் சொல்லவில்லை, தளபதி கே விநாயகம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் தமிழன், நான் இனத்தாலும் மொழியாலும் தமிழன், ஆனால் நான் தெலுங்கனாக ஆக்கப்பட்டேன் என்று தளபதி கே விநாயகம் சட்டமன்றத்திலே முழங்கியிருக்கிறார்கள். ஏன் 1908 முதலே திருத்தணி உள்ளிட்ட அந்த பகுதிகளிலே தமிழ் மொழிதான் கட்டாயம், தமிழ் மொழியே இல்லை, தெலுங்கு மொழிதான் கட்டாயம். பள்ளிகளிலே தமிழ் இல்லை, நீதிமன்றங்களிலே தமிழ் இல்லை, சார் பதிவாளர் அலுவலகங்களிலே தமிழ் இல்லை, ஆவணத்திலே தமிழ் இல்லை, எல்லாமே தெலுங்கு தான், தெலுங்கு தான், தெலுங்கு தான். எனவேதான் அங்கே தமிழ் பேசிய தமிழர்கள் எல்லாம் தெலுங்கர்களாக, தெலுங்கு மொழி பேசியதால் தெலுங்கர்களாக கணக்கெடுக்கப்பட்டார்கள். வடக்கெல்லை போராட்டத்திற்காக போராடிய தளபதி கே விநாயகம் அவர்களையும் ரெட்டியார் என்று அவர்கள் அழைத்தார்கள். அங்கே குடியேறிய, அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த பூர்வீக தமிழர்களாகிய வன்னியர்கள் பலரும் ரெட்டியார் பட்டத்தை அப்படித்தான் சுமந்தார்கள். இதேதான் கேரளாவிலும் நடந்தது. பசல் அலி கமிஷன் என்ன செய்தது? அதில் பொறுப்பேற்றிருந்த KM பணிக்கருக்கு பீர்மேடு தேவிக்குளத்திலே நிறைய எஸ்டேட்டுகள் இருந்ததனால் KM Panikkar அதை கேரளாவோடு இணைத்தார். இங்கே இருந்த தமிழர்கள், இங்கே இருந்த தமிழ் தலைவர்கள், காங்கிரஸ்காரர்கள், திராவிடர்கள், இந்த ராமசாமி வகையராக்கள் எல்லாரும் அதை வேடிக்கை பார்த்து தானே கொண்டிருந்தார்கள். அவர்கள் சொல்ல முடியுமா, நாங்கள் தமிழ்நாடு நாளை தான் தமிழ்நாட்டை உருவாக்குவதற்கு நாங்கள் தான் காரணம் என்று? தமிழ்நாடு உருவாகிய பிறகு கூட மெட்ராஸ் ஸ்டேட் என்று தானே அழைக்கப்பட்டது. அதற்கு ஒரே தமிழன் ஐயா மதிப்புக்குரிய சங்கரலிங்க நாடார் அவர்கள் தன்னுடைய உயிரை துறந்து போராடியதால் தான் இன்றைக்கு தமிழ்நாடு என்று நாம் அழைத்துக் கொண்டிருக்கிறோம். வரலாற்று ரீதியாகவும் இலக்கியத்திலும் குறைவிடப்பட்ட அந்த தமிழ்நாடை தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று போராடுவதற்கு பெயரிடுவதற்கு ஒரு தமிழன் தன் உயிரை தர வேண்டியிருந்தது.
இவர்கள் எல்லாவற்றிலும் லேபிள் ஒட்டுவதை தவிர எதையுமே செய்ததில்லை. அதேதான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஏதோ மரியாதைக்குரிய இயக்குனர் கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டது போல தப்பி தவறு என்று சொல்லுவார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு நாளாக அறிவித்து விட்டார். அதை எப்படி பழனிசாமி அறிவிக்கலாம், அதை நான் மாத்துறேன் அப்படின்னு. ஏன்னா இது என்ன உங்க வீட்டு பிரச்சனை, உங்க வீட்டு பஞ்சாயத்து தான் இது, என்ன உன் இஷ்டத்துக்கு மாத்துறதுக்கு. அந்த அம்மா உங்க அப்பா கட்டிய தலைமைச் செயலகத்தை மருத்துவமனையை மாத்தும் போது வருத்தப்பட்டீங்கல்ல, அப்படிதான் தமிழனுக்கு இருக்கும். தமிழர்கள் ஆகப்பெரிய ஜனநாயகவாதிகளாக இருப்பதானே பிரச்சனை உங்களுக்கு. பெல்லாரி மாவட்டத்தை நீங்கள் கர்நாடகத்திலிருந்து எடுத்து மகாராஷ்டிரில் சேர்க்க வேண்டும் அந்த குழு சொன்ன போது ஒட்டுமொத்த கன்னடர்களும் எதிர்த்து கிளர்ச்சி செய்து போராடி வன்முறையை தூண்டி போராடியதால் தான் பெல்லாரி கர்நாடகாவில் இன்றைக்கும் இருக்கிறது. தெலுங்கானாவை அப்போதே அவர்கள் இரண்டு மாநிலமாக பிரித்தார்கள், இந்த மாநில புனரமைப்பு குழு. ஆனால் எங்களுக்கு விசால ஆந்திரா தான் தேவை என்று தெலுங்கர்கள் ஒற்றுமையாக போராடியதால் தான் அப்பொழுது ஆந்திராவும் தெலுங்கானாவும் ஒரே மாநிலமாக அமைந்தது. ஆனால் நாம் எப்போதுமே அன்பு வழியிலே அறவழியிலே போராடுகிறோம். அதனால் தான் நம்மை அவர்கள் மிளகாய் அரைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் 2010க்கு பிறகு வரலாறு மாறி இருக்கிறது. நாங்கள் திராவிடர்களே, இந்தியர்களே, மோடி அவர்களே, அருமை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் உங்களை ஒன்றே ஒன்றுதான் கேட்கிறோம். எங்களை ஜனநாயகவாதிகளாகவே இருக்க விடுங்கள். எங்களுக்கு வேறு வழியும் தெரியும். அந்த வழியிலிருந்து வந்தவர்கள் தான் எங்களுடைய மேதகு தலைவர் பிரபாகரன் எங்களுக்கு அந்த வழியை கற்பித்திருக்கிறார். எங்களுடைய அண்ணன் தமிழரசன் அவர்கள் அந்த வழியை எங்களுக்கு கற்பித்திருக்கிறார்கள். ஆனால் உலகத்தையே எங்களுடைய வீடாக, உலகமே எங்களுடைய ஊராக பார்த்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன இனத்தின் மாண்பை நாங்கள் ஒருபோதும் மாற்று இனத்தார் மீது காட்ட மாட்டோம். அதையே வைத்துக் கொண்டு நீங்கள் தொடர்ந்து எங்களுடைய வரலாற்றையும் எங்களுடைய வாழ்வியலையும் நீங்கள் குழி தோண்டி புதைக்கலாம் என்று நினைத்தால், மெரினாவில் நீங்கள் உங்க அப்பாவை புதைப்பதற்காக கதறி நின்ற காட்சி உங்களுக்கு மறந்திருக்காது. ஆனால் அதற்கூட இனிமே யாருக்கும் கிடைக்காத நிலை உருவாகிவிடும். எனவே தமிழ்நாடு நாள் நவம்பர் 1 1956 ஒன்றாம் நாள் தான் எங்கள் தாய் திருநாடு தமிழ்நாடு உருவானது. அதுதான் தமிழ்நாடு நாள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நவம்பர் மாதம் 1ஆம் தேதி தமிழ்நாடு மட்டுமல்ல, மொத்தம் 16 மாநிலங்கள் மொழிவழி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது. 6 யூனியன் பிரதேசங்கள் மொழிவழி மாநிலமாக பிரிக்கப்பட்டது. அந்த 16 மாநிலங்கள்ல 15 மாநிலங்கள் நவம்பர் 1ஆம் தேதியை அந்த மாநிலங்கள் பிறந்த ஒரு நாளாக மிக சிறப்பாக இன்றைக்கு வரைக்கும் கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அதை செய்யல.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தவர்கள் நவம்பர் 1ஆம் தேதி மொழிவழி தேசிய இனமாக தமிழர் என்கின்ற தேசிய இனத்தை அங்கீகரித்த ஒரு நாளை ஏன் இவர்கள் கொண்டாடவில்லை என்று நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த தனி மொழி அடிப்படையில தமிழ்நாடு அமைய வேண்டும் என்கின்ற எந்த ஒரு போராட்டத்தையும் இந்த திராவிட சிந்தனையாளர்கள், இந்த திருடர்கள் செய்ததே இல்லை. ஐயா ஈவேரா அவர்கள் 1955 வரைக்கும் என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டா, ஒருத்தனுக்கு சாதி அடிப்படையில தனியா போகிறது கேட்கலாம், மத அடிப்படையில கேட்கலாம், இன அடிப்படையில கேட்கலாம், அது என்னடா மொழி அடிப்படையில தனியா போறது, அப்படி ஏன்னா முட்டா பசங்களா அப்படின்னு 55 வரைக்கும் கேட்டாரு. அறிஞர் அண்ணா சொன்னாரு, திண்ணையில் படுத்தேனும் நான் திராவிட நாடு கேட்பேன் அப்படின்னாரு. திராவிட நாடுனா என்ன? ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, அதோட சேர்ந்து தமிழ்நாடு, இதுதான் திராவிட நாடு. இதுதான் இந்த திருட்டு திராவிடர்களுடைய பெரும் கனவு. அப்ப நம்முடைய தூய தமிழர் காரைக்குடி கண்ணதாசன் வந்து கேட்டார், அப்ப ஏய்யா திண்ணையில படுத்துக்கிட்டு திராவிட நாடு கேட்கறதுக்கு திராவிட நாடு என்ன தொன்னையில் வெண்ணையா, இல்ல சோத்துக்கு புளிக்குழம்பா, இல்ல களைச்சு போட்டு விளையாடுறதுக்கு சீட்டு கட்டாடா அப்படின்னு கேட்டாரு. போய் அண்ணாட்ட சொன்னாங்க, ஐயா நீங்க இப்படி சொன்னீங்க, அதுக்கு இப்படி சொன்னாருன்னு. உடனே அண்ணா பேரறிஞர் என்ன சொன்னார் தெரியுமா? தம்பி தானே சொன்னான், தமிழில் தானே திட்டினான். எப்படி திட்டுனாலும் தமிழ்ல திட்டுனா அது வந்து சிறப்பா. இவர்கள் திராவிட நாடு கேட்டார்களே ஒழிய மொழிவழி தேசிய இனமாக தமிழ்நாடு வரணும்னு இவர்கள் கேட்டதே இல்லை. ஆனால் தமிழ் இன உணர்வாளர்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள், தமிழகத்தில் ஒரு தமிழ் தேசிய அரசியல் கட்சியை நிறுவன எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் எல்லாம் நவம்பர் 1 தமிழ்நாடு நாளா கொண்டாடணும்னு சொல்லி ஒரு பாரிய அழுத்தத்தை இங்கு ஆண்டு கொண்டிருந்த திராவிட கட்சிகளுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருந்ததனுடைய அடிப்படையில் நம்முடைய தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2019 அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி நவம்பர் 1 தமிழ்நாடு நாளாக கொண்டாடுவோம் என்று அறிவித்தார். தாங்கிக்க முடியுமா? தமிழ்நாடு தனி நாடாக, தமிழ்நாடு மொழிவழி தேசியம், தமிழர்கள் ஒரு தனித்த தேசிய இனம் என்கின்ற அடையாளத்தை உருவாக்கிய இந்த நாளை உருவாக்கணுங்கிறதுக்காக எந்த திராவிட சித்தாந்தவாதிகளும் இன்றைக்கு சொல்றானே, தமிழர்களுடைய வரலாறு என்பதை சுருக்கி ஐயா ஈவே ராமசாமி நாயக்கரில் இருந்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கலைஞர் கருணாநிதி வரைக்கும் தான் தமிழனுடைய வரலாறு என்று சுருக்கி பேசுகிற இந்த திருட்டு திராவிட கும்பல் அதாவது தமிழ்நாடு என்கின்ற ஒரு தேசம், ஒரு தேசிய இன அடையாளத்தோடு கூடிய ஒரு மொழிவழி தேசிய இனம் உருவாக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எதையும் செய்யாததுனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தூய தமிழர் அறிவித்து விட்டார் என்பதால என்ன செய்யறாங்க, மாத்தி வரலாற்றை திரிச்சு மு க ஸ்டாலின் என்னடா இதுல நமக்கு பங்கு இல்லாம போயிரும் போல இருக்க, எதிர்காலத்தில் எழுந்து வருகின்ற seeman இன் தம்பிகளும் தங்கைகளும் நம்மை வரலாற்றில் இருந்து அகற்றி விடுவார்கள் போல இருக்க அப்படின்னு சொல்லி ஜூலை 18 வந்து இவங்க வந்து தமிழ்நாடு நாளா கொண்டாடுறாங்கிறான். எங்க அண்ணன் நல்லா கேட்டாரு, ஏண்டா குழந்தை பிறந்த நாள் பிறந்த நாளா, குழந்தைக்கு பேர் வச்ச நாள் பிறந்த நாளான்னு காரி மூஞ்சி துப்புறது மாதிரி இவர்கள் அறிவித்த அன்றைக்கே இந்த கேள்வியை வந்து எழுப்பினார். தமிழ்நாடு என்று அண்ணா சொல்லல, 1961 அன்றைக்கு சி சுப்பிரமணியம் முதலமைச்சராக இருக்கிற போது இந்த இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஒரு பெரிய அழுத்தம் கொடுத்த போது ஐயா சி சுப்பிரமணியம் இதே சட்டசபையில் அறிவிச்சார். என்னது, தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாட்டுக்குள் வருகிற அறிக்கைகள் எல்லாம் தமிழ்நாடு என்று வரும், ஒன்றிய அரசுக்கு வெளி மாநிலங்களுக்கு போகிற அறிக்கை எல்லாம் மெட்ராஸ் ஸ்டேட் என்று வரும் என்று அன்னைக்கு 1961 சி சுப்பிரமணியம் அறிவிச்சார். நான் கேட்கிறேன் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கிறேன், தீர்மானம் தானே போட்டான் ஜூலை 8 1967 ஜூலை 8 தீர்மானம் தானே போட்டான். அந்த தீர்மானம் ஒன்றிய அரசுக்கு போகணும், இன்னைக்கு இருக்கிற ஆளுநர் கையெழுத்து போடணும், அதுக்கப்புறம் அது அதுக்கு மேல போகணும், அது பாராளுமன்றத்துக்கு வரணும், அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படணும். ஒருவேளை அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படலைன்னா நான் கேட்கிறேன், அந்த தீர்மானம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று சட்டப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட நாள் 1969 ஜனவரி 14. இப்ப நமக்கு நிறைய கேள்வி வருது இல்ல, அதுல முக்கியமான கேள்வி என்னன்னா, ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கிறேன், உண்மையாகவே ஜூலை 18 தான் தமிழ்நாடு நாள் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா, அதை ஏன்டா உங்க அப்பா கொண்டாடல? கட்டுமரம் கலைஞர் அவர்கள் ஏன் ஜூலை 18 தமிழ்நாடு நாள்னு ஏன் கொண்டாடல? எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு நாள் நவம்பர் 1 அறிவிச்ச உடனே உங்களை புட்டுக்கிட்டு வருதோ? நான் கேட்கிறேன். அதனால இந்த நாள் தமிழர்களுடைய திருநாள். இந்த நவம்பர் 1 என்பது நம்முடைய சங்கரலிங்கனார் அவர்கள் மட்டுமல்ல, தெற்கு எல்லை போராட்டம், வடக்கு எல்லை போராட்டம் என்று இந்த நிலப்பரப்பில் நடந்திருக்கிறது. தெற்கு எல்லை போராட்டத்திலே நம்முடைய ஐயா மாசல் நேசமணி, குஞ்சன் நாடார், நம்முடைய PS மணி அவர்கள், இவங்க எல்லாம் வந்து அங்க போராடி அன்றைக்கு திருவாங்கூர் சமஸ்தானத்தினுடைய முதல்வராக இருந்த பட்டம் சிவதானு பிள்ளை 11 தமிழர்களை காக்கா குருவியை சுடுறது மாதிரி சுட்டு கொன்னான். எங்களுடைய இந்த நாஞ்சில் நாட்டை தமிழ்நாட்டோடு இணைக்க வேண்டும் என்று கேட்டதற்காக 11 தமிழர்களை சுட்டு கொன்று அவர்களை உடலை கூட எடுத்துட்டு போக கூடாதுன்னு தானே களத்தில் நின்று அவர்கள் உடம்புல பெட்ரோலை ஊத்தி நடு ரோட்ல கொளுத்தி விட்டான் பட்டம் சிவதாணு பிள்ளை. யோசிச்சு பாருங்க, அந்த தியாகத்தெல்லாம் நீங்க செஞ்சிருக்கீங்களாடா? நான் கேட்கிறேன். இதே வடக்கு எல்லை போராட்டத்துல ஐயா மங்களம் கிளார் அவர்கள், மபொசி அவர்கள், தளபதி விநாயகம் இணைந்து நடத்திய அந்த போராட்டத்தை கோவிந்தசாமி ஒருத்தரும் பழனி மாணிக்கம்ங்கிற ஒருத்தரும் சுட்டு கொல்லப்பட்டார்கள். நாங்க சும்மாவாட அந்த நாட்டை அடைஞ்சோம்? சும்மாவா இந்த நாளை நாங்கள் அடைந்தோம்? எங்கள் தமிழ் தேசிய இனத்தினுடைய உயிர்களை தியாகம் செய்து இந்த நவம்பர் 1 நாங்கள் தமிழர் வாழுகிற நிலப்பகுதி தமிழ்நாடு என்று இன்றைக்கு அடைந்திருக்கிறோம். என் அன்பான உறவுகளை, உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன். ஈழத்துல எங்கள் அண்ணன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் ஒரு படை கட்டினார். எதுக்கு? ஈழம் என்கின்ற நாட்டை அடைவதற்காக எங்கள் அண்ணன் அங்கே ஒரு படை கட்டினார். இங்கே தமிழ்நாட்டிலே என் அண்ணன் செந்தமிழன் seeman naam tamilar katchi என்கின்ற ஒரு பெரும் படையை கட்டியிருக்கார். எதுக்கு அப்படின்னு சொன்னா, இந்த திருட்டு திராவிடத்திற்கு பாடை கட்டுவதற்காக ஒரு படையை கட்டியிருக்கிறார். நாங்கள் உறுதியாக இந்த திருட்டு திராவிடத்திற்கு பாடை கட்டி தூக்குவோம். தமிழ்நாடு நாள் நவம்பர் 1 என்பதை நிறுவி அந்த நாளை நாங்கள் கொண்டாடுவோம். எங்கள் தேசிய இனத்தினுடைய இந்த விடுதலைக்காக தொடர்ந்து களமாடி உயிர் நீத்த எங்கள் முன்னோர்களை நாங்கள் நினைவு கூறுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.